ஹாய் மக்களே, வாங்க சென்னை சுற்றி பார்க்க போகலாம். நாங்கள் தாம்பரம்லேருந்து லோக்கல் ட்ரெயினில் தான் போனோம். தங்கம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தான் ட்ரெயினில் போனதுக்கு. ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தான். அவனுக்காகவே நாங்கள் மேக்ஸிமம் ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ணோம். அப்புறம் ஃபஸ்ட்டு நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனில் இறங்கிட்டு ஒரு கடைக்கு போனோம். இதுதான் அந்த ஷாப். உள்ளே போகும்போதே நல்லா ரஷ்ஷாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நாங்கள் வே வாங்க வேண்டியதை வாங்கினோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வாட்ச் தான். இதுதான் நான் வாங்கினேன். அங்கேருந்து அப்புறம் கிளம்பிட்டோம். திருப்பியும் ரயில்வே ஸ்டேஷன் போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். ட்ரெயின் வந்துச்சு. ட்ரெயினில் ஏறி பீச் ஸ்டேஷனில் போய் இறங்கிட்டோம். அப்புறம் அங்கேருந்து பஸ் ஏறி பட்டினப்பாக்கம் தான் போனோம். தங்கம் ஃபஸ்ட் டைம் கடல் பார்க்குறான். நாங்கள் சண்டே தான் போயிருந்தோம். நடந்து போகிற வழியெல்லாம் மீன் விற்றுட்ருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இதில் தான் ஒரு கடைக்கு போனோம் சாப்பிட்றக்கு. நாங்கள் போன கடையில் வந்து நல்லாவே கூட்டம் இருந்துச்சு. எந்த கடைன்னு நான் பேர் சொல்ல விரும்பலை. நிறைய வெரைட்டியில் சீ ஃபுட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வந்தோம். இதில் தான் ஒரு ஃபிஷ் வாங்கினோம். அப்புறம் ஸ்குவிட்டு, சுறா புட்டெல்லாம் வாங்கினோம். டேஸ்ட்லாம் வந்து ஓகே தான், ஓகேவாக தான் இருந்துச்சு. எங்களுக்கு அவ்வளோக்கா பிடிக்கல. பட் கூட்டம் நிறைய வந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு எங்கே போனோம் என்ன பண்ணன்றதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.